சுரபி முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரை. இது சுரப்பு சுர நம்மளுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் வளமாக சுரக்கக்கூடிய முத்திரை. இப்போ நீங்கள் இந்த முத்திரையினுடைய இதனால் நம்மளுடைய வாசி சலனம் இல்லாமல் போகும். பெருமூச்சு சிறுமூச்சு இவைகள் விட்டால் அது நமக்கு மனம் அடங்காது. இப்போ மனம் அடங்குவதற்கு இது ஒரு நல்ல முத்திரை. இதுதான் சுரபி முத்திரை அப்படிங்கக்கூடிய. ஒரு எழுத்தாளராக இருந்தால் இந்த முத்திரையை வச்சுட்டு நீங்கள் எழுத்துப்பணியை கவனிக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு புதிய புதிய சிந்தனைகள் தன்னாலே வரும் ஒரு எழுத்தாளராக இருக்கும்போது. அப்புறம் ஒரு சிந்தனையாளராக இருக்கும்போது புதிய சிந்தனைகளை வடிவமைப்பதற்கு இது உதவி செய்யும். மனம் வந்து எல்லார் கூடயும் ஒரு ஒத்திசைந்து போவதற்கு இது ஒரு சாலச்சிறந்த முத்திரை.